இது தமிழ் பேர் சொல்ல போனா சோத்துக்கோழின்னு சொல்லுவோமே. நம்ம எல்லாம் பட்டையை வச்சு இழுக்கிற ஆள் இல்லை, பாயை வச்சு இழுக்கிற ஆள். தீபாவளி தீபாவளி தீபாவளி. மச்சான், இது எந்த ஊருன்னு தெரியுமா? மட்டக்களப்பா மச்சான், மட்டக்களப்பு. மட்டக்களப்புல எந்த ஏரியான்னு தெரியுமா? இதைத்தான் சொல்லுவாங்க மச்சான், Lagoon park road. அப்படியே நீட்டுக்கு போனா மச்சான் ரவுண்டா போட்டிருக்கான். ரவுண்டா போடல நீட்டுக்கு அப்படியே போனா இங்கே போகலாம், கொழும்பு போகலாம், ஜப்னா போகலாம். அப்படியே இஞ்சால பக்கம் மடங்கின மண்டா மட்டக்களப்பு டவுனுக்கு போகுமா. சரியா மச்சான்? அதே மாதிரி அந்த பக்கம் போனா மச்சான் கன்னியாகுமரி கோயில் ரோடா. சரியா மச்சான்? கன்னியாகுமரி கோயில் பக்கத்துல இருக்கான். அதுக்கு பக்கத்துல மச்சான் நம்ம இருக்கோம். பின்னால பாரு, ஆறு தெரியுது. ஆத்த பார்த்து வரணும் மச்சான். கடைசி தொங்கல்ல இருக்கான், டவுனுக்கு பின்னாலேயாம். வந்திருக்கிற கடை என்னன்னு தெரியுமா? ஹவேனிஸ். ஹவேனிஸ் கடை தெரியுதா மச்சான்? வந்திருக்கோம். நல்ல சட்டப்படியான ஒரு ஒபரண்டு போட்டிக்காங்க மச்சான். நம்ம மக்களுக்காக தீபாவளியா, தீபாவளிக்கு நல்ல அரைக்கரவாசி 3 ஐட்டம் சாப்பாடு ஒவ்வொரு கொடுக்குறாராம் மச்சான். அது என்ன சாப்பாடுன்ட்டு நம்ம பார்த்து கொள்ளுவோம். ஆரம்ப விலை எவ்வளோன்னு பார்ப்போம். இப்போ தீபாவளிக்கு எவ்வளோக்கு கொடுக்காங்கன்னு பார்ப்போம். சரியா மச்சான்? என்னென்ன சாப்பாடுன்ட்டு அங்கே போய் பார்ப்போம். ஓகே, ஹபேனிஸ் ஏரியா பாருங்க மச்சான், எப்படி வெளியில இருந்து வாட்டி உட்காந்து சாப்பிடலாம். நல்லா ஆற்று காற்று சும்மா செமையா இருக்கு. செமையா இருந்து எப்படி சாப்பிட்றாங்கன்ட்டு பாருங்க மச்சான் ரெண்டு பேரும். ஆஹா, என்ன மாதிரி சாப்பாடு எப்படி?
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
பொறுக்கு மச்சான். அங்கே தண்ணி பார்த்தா சோடா உண்டு எங்கானல எடுக்கலையே, ஓடுற குடு மச்சான்.
எடுக்கலை எனக்கு.
அப்புறம் பொறுத்து தாண்டா அப்புறம் ஹாஸ்பிட்டல் போகணுமா? பரவாயில்ல, பக்கத்தில் ஆயிருக்கு டவுன். ஓகே மச்சான், சட்டப்படி சாப்பாடு. இது ரைஸ் அமனே ரைஸ் மச்சான். வாங்க வாங்க வாங்க, எப்படி இருக்கு? படியா உட்காந்து சாப்பிடலாம். என்னண்டா மச்சான் இஞ்சால பாரு, ஐஸ்கிரீம், விதவிதமான ஐஸ்கிரீம் எடுக்கலாம், கூழ் எடுக்கலாம், குல்பியும் கூட இருக்கு மச்சான். குல்பி ஐஸ்கிரீம் தெரியும் தானே, குழல் மாதிரி இந்த இருக்கு. அந்த ஐஸ்கிரீம் தான் கூடுதலாக பிரச்சனை போகுது. அதே மாதிரி சாக்லேட்லேயும் எடுக்கலாம். பாருங்க, சாக்லேட் ஐட்டம். அதை பாருங்க, மேலுக்கு மொட்டிட்டோ, தேசிக்காய் எல்லா பழத்துலையும் போட்டு அதை தான் சொல்லுவாங்க ஐஸ்கிரீம்னு. எல்லாம் கூழ் ஐட்டம். நம்ம வந்தது சாப்பாடு ஐட்டம். சரியா மச்சான்? சாப்பாடை பார்ப்போம். ஆஹா, ஐயோ, இதை பார்த்தா அங்க மச்சான் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ற மாதிரியா இருக்கு. ஆனால் இதே மாதிரி சாப்பாடு தருவாங்களா? நம்மட சாப்பாடு என்னன்னு பார்ப்போம். சரியா? தீபாவளிக்கு என்ன மச்சான் அது சும்மா இறால் ரைஸில் ஆவி ஒழும்புதான். இதே மாதிரி சாப்பாடு தருவாங்கன்னு சொன்னா மச்சான் கெத்தா இருக்கும். சரி மச்சான், நம்ம சாப்பிட வந்த சாப்பாடு தீபாவளிக்கு என்ன சாப்பாடு ஆஃபர் கொடுக்காங்கன்னு பார்ப்போம். நம்ம எதுக்குன்னு ரெண்டு சாப்பாடாக ஆர்டர் பண்ணுவோம் சரியா? சிக்கன் ரைஸ் தான், சிக்கன் ரைஸும் ஆஃபர் தான் மச்சான். இப்போ வந்து 3 பர்கர் 3 பொட்டிட்டோ அதுக்கும் ஆஃபர் தானா மச்சான். ரெண்டு ஐட்டத்தை நம்ம ஆர்டர் கொடுப்போம். அது அந்த சாப்பாடு எவ்வளோ விலையண்டு சாப்பிட்டு டேஸ்ட்டை பார்த்து போட்டு தான் மச்சான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். சரியா மச்சான்? தீபாவளிக்கு நாலே நாள் தானா ஆஃபராம். சரியா மச்சான்? 17, 18, 19, 20 அது வரைக்கும் தான் ஆஃபரா மச்சான். அதுக்கு அங்கால போனால் பழைய விலையா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் நான். சரியா மச்சான்?
இதைத்தான் சொல்றேன் மச்சான், சிக்கன் ரைஸ்.
என்ன மச்சான் இது?
இதைத்தான் சொல்றேன் மச்சான், சிக்கன் ரைஸ்.
எங்க சிக்கன் ரைஸா?
இது வந்து கபேனி தெரியாத கடை. அப்ப நீங்க எங்க வந்து?
நான் வந்து சாப்பாடு எடுக்க தான் வந்தேன்.
அப்ப எங்க ரைஸ் எப்படி கேப்பியல்?
அதான் கேட்டுட்டு உங்களோட எப்படி உங்களோட அபிப்பிராயத்தை கேட்டு எடுப்பேன்.
பரவாயில்ல. நீங்க என்ன ஆர்டர் எடுக்க வந்து?
ரைஸ் தான் எடுக்க வந்தேன்.
ரைஸ் எடுக்க வந்து. அப்ப இதுக்கு தமிழ் பேர் என்ன?
சோறு.
சோறு. அப்ப கோழி அப்படி சொல்ல இயலாத சிக்கனுக்கு. இது தமிழ் பேர் சொல்ல போனா சோத்து கோழின்னு சொல்லுவோமே. சரி மச்சான், இது கபேனிக்ஸ்ல வந்து தீபாவளிக்கு கொடுக்குறாங்க பாருங்க. ஒரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒவ்வொரு போகுதான் சரியா மச்சான். தீபாவளிக்குன்னு சொன்னால் 4 நாள், அதாவது இப்போ ஆரம்ப விலை வந்து மச்சான் தீபாவளிக்கு போட போகிறாங்க ஒவ்வொரு குறைஞ்ச விலை. இப்போ வந்து 380 ரூபா அந்த பீங்கான் சரியா மச்சான். சிக்கன் ரைஸ் ஆரம்ப விலை வந்து சொல்ல போனால் மச்சான் 850 ரூபா பழைய விலை. தீபாவளிக்கு 4 நாளாக சாப்பிட்டு பார்த்துட்டு ஷேர் பண்ணுறேன் சரியா மச்சான். மச்சான். வாங்க வாங்க சாப்பிடுவோம். ஒவ்வொரு தான் 380 ரூபா. ஓ மச்சான், என்ன மச்சான் இது ஒரு ஆளுக்கு ஏற்ற சாப்பாடுன்றாரு. நிறைய தாயிருக்கு மச்சான். தீபாவளிக்கு அவங்க மக்களுக்காக சந்தோஷத்துக்காக செய்கிறாங்க மச்சான். மிக குறைவு விலை சரியா மச்சான். இது வந்து 380 ரூபா, ஆரம்ப விலை வந்து 850 ரூபா. 4 நாள் தாயிருக்கு. சரி சரி மச்சான், இப்போ நம்ம இதை கொஞ்சம் மங்கால வைப்போம் சரியா. இப்போ வந்து நம்ம சிக்கன் பர்கர் தெரியுதானே, மொட்டிட்டோ தெரியுதானே, 3 பெரிய போத்தல் கிளாஸாக பார்த்தீங்களா மச்சான் எப்படி வச்சிருக்கிறாங்க, சட்டப்படி அரிக்கு மச்சான். அதே மாதிரி பர்கர் 3 பர்கராம் சரியா மச்சான். அதாவது இந்த பர்கரை வந்து எடுக்க போனா மச்சான் உள்ளுக்கு என்ன சிக்கன் தெரியுமா? இது வந்து நார்மல் சிக்கன் இல்லை மச்சான், கிராப்பி சிக்கனாம் சரியா மச்சான். கிராப்பி சிக்கன் பர்கர் தெரியுதானே, நல்லா தெரியுதா எல்லா சாமானும்? ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம் மச்சான் எப்படி இருக்கான்னு சரியா. எந்த பக்கமா கடிக்கிற? எந்த பக்கமா நான் கடிக்கணும்? இந்த பக்கம் கொஞ்சம் இறைச்சிருக்கா மச்சான் தெரியுது. இதை பார்ப்போம். சட்டப்படியா செஞ்சுக்கான மச்சான். காபேனி பார்த்தீங்களா அந்த மாதிரி கிராப்பிஸ் பர்கரா மச்சான். இது மனுஷன் பாருங்க எப்படி இருக்காண்டு.
செம்மையா இருக்கு, சட்டப்படியா இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து மூணு பீஸ் எடுத்தா மச்சான் உங்களுக்கு குறைஞ்சது 2000. அதோட அந்த மொட்டிட்டோ மூணு, பர்கர் மூணு, பழைய விலைக்கு போனா மச்சான் 3300 ரூபாயாம். தீபாவளிக்காக 2000 ரூபா கொடுக்காங்க மச்சான். மூணு மூணு மெத்தனை ஆறாம். இதை தான் சொல்கிறேன் மச்சான், கிராபிஸ் பர்கர். செஞ்ச போகிறான் பாரன். இதை பூத்தி பாப்பமா வாய்க்க. இப்படி கொஞ்சம் கலக்கி போட்டு ஏத்தி பாருங்க மச்சான், எப்படி உடம்பெல்லாம் சும்மா குளு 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 குளுன்னு தள்ளிது போகும். எச்சும் பறக்குது ஒரு பக்கம். நம்மெல்லாம் பட்டையை வச்சு இழுக்கிற ஆள் இல்லை, பாயை வச்சு இழுக்கிற ஆள். பர்கரில் ஒன்றை சாப்பிட்டு தானே. அதே மாதிரி இன்னொரு பக்கெட் இருக்கு மச்சான், கோம்போ பக்கெட். சரியா மச்சான்? இதே மாதிரி நார்மல் சிக்கனா, இது வந்து கிராபிஸ் சிக்கன். சரியா மச்சான்? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும், சட்டப்படியா மச்சான். மற்ற சாப்பாடு என்னன்னு சொன்னால் நார்மல் சிக்கன் பர்கர், அதுவும் மூணு பீஸ் மச்சான். ஆரம்ப விலை வந்து 1650 ரூபாயா. இப்போ வந்து தீபாவளிக்கு மச்சான் அது வந்து 900 ரூபாயா. 899 ரூபா போட்டிக்காங்க, ஒரு ரூபா தர மாட்டாங்க. நம்ம 900 ரூபா கொடுத்தா சாப்பிடலாம். சரியா மச்சான்? மூணு சாப்பாடும் தீபாவளிக்கு ஆஃபர் போட்டிக்காங்க. மட்டக்களப்பு மாவட்டமா, மட்டக்களப்பு டவுனா மச்சான், அதாவது ஆத்தோரம் பின்னுக்கு. சரியா மச்சான்? ஆத்தோரம் சொன்னா டவுனுக்கு பின்னுக்கு, அதாவது முன்னுக்கு கபேனி சரிதா சாப்பாடு கடை, Lagoon park road ஏரியாவில் இருக்கு மச்சான். அந்த பக்கம் போனால் நம்ம கன்னியாகுமரி கோயில் ரோட்டாம். சரியா? அந்த ஏரியாவுக்குலாம் இருக்கு ஆத்தோரமாக. வாங்க, பொழுதுபோக்கு சும்மா சட்டப்படியாக இருக்கு சாப்பாடு. இதை ஷேர் பண்ணுங்க, நம்பரும் போடுறேன். இது டெலிவரியும் பண்ணுவாங்களாம் மச்சான். 3 கிலோமீட்டருக்குள்ளே டவுனுக்குள்ளே, மட்டக்களப்பு டவுனுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம் ஆன்லைனில். சரியா மச்சான்? உங்களுக்கு டெலிவரி கொண்டு வருவாங்க, சுணங்க மாட்டாங்க. 3 கிலோமீட்டருக்குள்ள கொண்டு சாப்பாடை ஒப்படைப்பாங்க. சரியா மச்சான்? அந்த மூணு ஐட்டத்துக்கும் ஒவ்வொரு ஓட்டிக்காங்க. இதை ஷேர் பண்ணுங்க. பர்னா.